උතුරෙත් යලි තමන්ගේ අහිමි වූ බලය ආරක්ෂා කර ගැනීම වෙනුවෙන් ජාතිවාදී දේශපාලන ප්‍රවණතාවයන්ගේ කුඩා නැගිටීම් හීන් කෙඳිරිලි අපි දකිමින් තිබෙනවා.
நாங்கள் காண்கின்றோம், தோல்வி கண்ட சக்திகள் தமது அதிகாரத்தை திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக வடக்கிலும் தெற்கிலும் சிறிய சிறிய இனவாத போக்குகள், இனவாத நடவடிக்கைகள் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள்.
ජාතිවාදී දේශපාලනයන් විසින් කිසි විටක පොදු ජනයාට සේවයක් සපයන්නේ නැහැ.
இனவாத அரசியலின் ஊடாக எந்த ஒரு வகையிலுமே சாதாரண மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தாது.
උතුරේ ජාතිවාදය දේශපාලකයන්ගේ මෙවලමක්.
வடக்கிலே இனவாதம் என்பது அரசியல்வாதிகளுடைய ஒரு
දකුණේ පැන නගින ජාතිවාදය දේශපාලනික මෙවලමක්.
தென்பகுதியிலே மேலெழும் இனவாதமும் அரசியல் கருவியாக பயன்படுத்தும்.
පරාජය වුණු කණ්ඩායම් නැගිටීම සඳහා උපයෝගී කරගන්න ඉතාමත් විනාශකාරී මෙවලමක්.
தோல்வி கண்ட சக்திகள் திரும்ப எழுச்சி பெறுவதற்காக ஒரு கருவியாக இந்த இனவாதத்தை பயன்படுத்துகிறார்.
එනිසා අපි ඔබට එකක් සහතික කරනවා.
ஆகவே நாங்கள் ஒன்று உங்களுக்கு உறுதியாக கூறுகின்றோம்.
ආණ්ඩුවක් ලෙස අපි යලි ජාතිවාදී දේශපාලනයට මේ රටේ ඉඩ තබන්නේ නෑ.
ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே எந்த ஒரு இனவாதத்திற்கும் நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை.
ඒ දකුණේ දේශපාලනය ක්‍රියාත්මක වෙමින් තිබෙනවා.
உங்களுக்கு தெரியும், தென்பகுதியிலே ஒரு அரசியல் வளர்ந்து கொண்டு வருது.
නිරන්තර උතුර ගැන කල්පනා කරන්නේ.
தொடர்ந்தும் அவர்கள் வடமாகாணத்தில் நடக்கும் சம்பவங்களை கவனித்து வருகிறார்.
යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් නිරන්තරයෙන් ගොඩනගමින්.
யுத்தம் தொடர்பான ஒரு தேவையில்லாத ஒரு அச்சத்தை, பயத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள்.
කොළඹ නගරයේ ආයුධ අහු වෙනවා.
கொழும்பு நகரத்திலே ஆயுதங்கள் கண்டெடுக்கப்படுகின்றன.
වෙඩි තබා ගැනීම විදිහට සිදු වෙනවා.
துப்பாக்கி சூட்டுகள் தொடர்ந்தும் நடக்கின்றன.
හැබැයි ඒක සාමාන්‍ය තත්ත්වයක් ලෙස අර්ථකථනය කරනවා.
அவை சாதாரண ஒரு தன்மையாக சிலர் கூறுகிறார்கள்.
උතුරේ එහෙම එකක් සිදු වුවොත්
வடக்கிலே அவ்வாறான சம்பவம் நடந்தால்
ඒ යුද්ධයට පෙර නිමිත්තක් කියලා අර්ථකථනය කරන්න පටන් අරගෙන තිබෙනවා.
அது யுத்தம் வருவதற்கு முன்னிலையிலே அல்லது முன் சந்தர்ப்பங்களாக அவர்கள் கருதுவார்கள்.
ඒ කියන්නේ කුමක්ද?
அதாவது அது என்ன?
දේශපාලනයක් තියෙන උතුර පිළිබඳ නිරන්තරයෙන් යුද බියක්, අනියත බියක් නිර්මාණය කරන දේශපාලනයක් තිබෙනවා.
வடமாகாணம் தொடர்பாக தேவையில்லாத ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் அரசியல் ஒன்று தென்பகுதியிலே நடக்கின்றது. அனைத்து திட்டங்களும், அனைத்து கோஷங்களும், அனைத்து செயற்பாடுகளும்
සියලු සටන් පාඨ, සියලු ක්‍රියාමාර්ග, ඒ ඔක්කොම සකස් කරන්නේ යුද්ධයක් පිළිබඳ අනියත බියක් උතුරේ පෙන්නමින්.
அவை அனைத்தையுமே திட்டமிடுவது வடமாகாணத்திலே யுத்தம் வரும் என்ற அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக.
අපේ ආණ්ඩුව හැම විටම කටයුතු කරන්නේ
எமது அரசாங்கம் எந்த நேரமும் செயல்படுவது
යලි උතුරේ යුද්ධයක් ඇතිවන්නේ නෑ.
மீண்டும் ஒரு முறை யுத்தம் இடம்பெறாது என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்படுவோம்.
කුමන වූ දරුවෝ අහිමි වූ දෙමව්පියන්ට
தமது பிள்ளையை இழந்த பெற்றோர்களுக்கு
දරුවන්ට කුමක්ද සිදු වූයේ කියලා දැනගැනීමේ අයිතියක් තිබෙනවා.
அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரிஞ்சு கொள்ளும் அந்த உரிமை இருக்கின்றது.
තමන් පාරම්පරික වගා කරපු බිම් කඩවල්
தமது தாம் பாரம்பரியமாக விவசாயம் செய்த நிலங்களை
තමන්ට වගාවට පදිංචි යලි ලබා ගැනීමේ අයිතියක් තිබෙනවා.
அதற்காக குடியேற வேண்டிய உரிமை இருக்கின்றது.
ඒ අයිතිය තහවුරු කිරීම සඳහා තමයි මේ ආණ්ඩු කටයුතු කරන්නේ.
அந்த உரிமையை பாதுகாத்துக் கொடுப்பதற்காகத்தான் இந்த அரசாங்கம் செயல்படும்.
ඒවා විසින් ඒවා විසින් පරාජිත කණ්ඩායම් යළි ජාතිවාදී ගෝසාවන් ගෙන එන්න පුළුවන්.
அவற்றினூடாக தோல்வி கண்ட சக்திகள் மீண்டும் இனவாத கோஷங்களை கொண்டு வர முடியும்.
හැබැයි එවැනි ඉදිරිගාමී පියවර
அவ்வாறான முற்போக்கு நடவடிக்கைகளை
ජාතිවාදී ගෝසාවන් හමුවේ අකුලා ගන්නේ නැති බව මම ඔබට සහතික කරනවා.
இனவாத கோஷங்களுக்கு மத்தியில் நாங்கள் ஒருபோதும் சுருட்டிக் கொள்ள மாட்டோம் என்று நாங்கள் உறுதியாக கூறுகின்றோம்.
අපි අපේ රටේ නීතිය පිළිබඳව ඉතාමත් සැක සහිත අදහසක් තිබුණේ.
எமது நாட்டின் சட்டத்துறை தொடர்பாக ஒரு சந்தேக பார்வை தான்.
අපි නීතියට සියලු පුරවැසියන් යටත් බව ඔප්පු කරමින් තිබෙනවා, තහවුරු කරමින් තිබෙනවා.
ஆகவே எமது சட்டத்திற்கு அனைத்து மக்களும் அடிபணிய வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டு வருகின்றோம்.
නීති විධාන ආධිපත්‍ය තහවුරු කරන මේ රටේ.
எமது சட்டத்துறையை நாங்கள் மிகவும் உறுதியான ஒரு துறையாக நாங்கள் கொண்டு வருகிறோம்.
ඒ වගේම භාණ්ඩාගාරයට එන ආදායම් අපි වැඩි කරගෙන තිබෙනවා.
அதே போன்று எமக்கு கிடைக்கும் திரைசேரிக்கு வரும் வருமானத்தை அதிகரித்திருக்கிறோம்.
රටට ගලාගෙන එන ඩොලර් ප්‍රමාණය අපි වැඩි කරගෙන තිබෙනවා.
நாட்டிற்கு வரும் டொலர் என்ற எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றோம்.
2028 වෙනකොට අපි යලි ණය ගෙවීම ආරම්භ කළ යුතු තිබෙනවා.
2028ஆம் ஆண்டு வரும் வரையில் நாங்கள் திரும்ப கடன் செலுத்த வேண்டும்.
ඒ ණය ගෙවීමට සමත් වෙන ආර්ථිකයක් සහිත ආර්ථික තත්ත්වයක් නිර්මාණය කර ගැනීම සඳහා අපි වෙහෙසෙනවා.
அந்த கடனை செலுத்தக்கூடிய வகையிலே எமது பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி
නතර වී තිබුණු ව්‍යාපෘති යලි ආරම්භ කරන්න පටන් අරන් තිබෙනවා.
ஸ்தம்பிதமடைந்த கைத்தொழில் துறையை மீண்டும் கட்டியெழுப்பி வருகின்றோம்.
අලුත් ව්‍යාපෘති රැසක් යලි ආරම්භ කරන්න පටන් අරගෙන තිබෙනවා.
பல்வேறு புதிய திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம்.
සියලු ක්ෂේත්‍ර රටේ අලුත් ඉලක්කයන් හඹාගෙන යන්න පටන් අරන් තිබෙනවා.
அனைத்து துறைகளிலுமே புதிதாக ஒரு இலக்குக்கு பயணிப்பதற்கு ஆரம்பித்து வருகின்றோம்.
සෑම ක්ෂේත්‍රයක්ම ගත්තාම
அனைத்து துறைகளையும் எடுத்துக்கொண்டால்
ගිය වසරට වඩා මේ වසරේ
கடந்த வருடத்தை விட இந்த வருடத்திலே புதிய வளர்ச்சியை கைப்பற்றி இருக்கின்றது.
අලුත් ප්‍රගතියක් අලුත් වර්ධනයක් පෙන්නුම් කරන් තිබෙනවා. ඔබගේ පොල් ආශ්‍රිත කර්මාන්ත බැලුවොත්, තේ ආශ්‍රිත කර්මාන්ත බැලුවොත්, සංචාර කර්මාන්ත බැලුවොත්, අනිකුත් අපනයන ආදායම් ක්ෂේත්‍ර බැලුවොත්,
உங்களுடைய தென்னை பயிர்ச்செய்கை துறை, தேயிலைத்துறை, சுற்றுலாத்துறை, ஏனைய ஏற்றுமதி துறைகள் எடுத்தாலும்,
ඍජු විදේශ ආයෝජන ගලාගෙන ඒම දෙස බැලුවොත්,
நேரடி முதலீடுகளை எடுத்துக்கொண்டாலும் இவை அனைத்து துறைகளும்
මේ ක්ෂේත්‍රවල ගිය වසරට වඩා විශාල වර්ධනයක් අපි අත්පත් කරගෙන තිබෙනවා.
கடந்த வருடத்தை விட நாங்கள் வளர்ச்சியை கைப்பற்றி
ඒ නිසා මේ රට අලුත් රාජ්‍යයක් බවට පත් කිරීම සඳහා අවශ්‍ය වන පතුල පදනම අපි සකස් කරලා තිබෙනවා.
ஆகவே ஒரு புதிய அரசாங்கத்தை உருவாக்க வேண்டிய அடித்தளத்தை நாங்கள் அமைத்திருக்கின்றோம்.
අපි මේ පදනම මත
நாங்கள் இந்த அடித்தளத்திலிருந்து இந்த நாட்டை கட்டாயம் கட்டியெழுப்போம்.
මේ රට ගොඩනගනවා. අලුත් රටක් බවට මේ රට පරිවර්තනය කරනවා.
புதியதொரு நாட்டை நாங்கள் கட்டியெழுப்போம்.
ලෝකයේ ආකර්ෂණය දිනා ගන්න ලද
உலகத்திலேயே கவர்ச்சியான ஒரு நாடாக,
ලෝක රාජ්‍යයන්ගේ ගෞරවයට පාත්‍ර වෙන
உலக நாடுகளிலே கௌரவத்திற்கு
නව රාජ්‍ය බවට මේ ශ්‍රී ලංකාව අපි පරිවර්තනය කරනවා.
புதிய ஒரு அரசாக நாங்கள் இதை மாற்றி அமைப்போம்.
අන්න ඒ ගමනේදී මේ පළාත්වල ජීවත් වෙන පොදු ජනතාවගේ
அந்த பயணத்திலே இந்த பகுதியிலே வாழ்கின்ற சாதாரண மக்களுடைய உதவி எங்களுக்கு தேவை.
සහාය අපට අවශ්‍යයි. මේක තනි පුද්ගලයන්ගේ කාර්යභාරයක් නෙවෙයි.
இது தனி நபர்களுடைய காரியங்கள் அல்ல.
මා ඇමතිවරයා, මා ජනාධිපතිවරයා, මගේ අමාත්‍යවරුන් සහ අපේ පාර්ලිමේන්තුව.
මේ අයට පමණක් කළ හැකි කාර්යයක් නොවේ.
நான் ஜனாதிபதி, நான் அமைச்சர், நான் பாராளுமன்ற உறுப்பினர் என்று தனி நபர்களுக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
අපි ඔක්කොම එකතු වෙලා මේ පරිවර්තනය කළ යුතුයි.
நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இதை ஒரு மாற்றத்திற்கு அமைக்க வேண்டும்.
උතුරද, දකුණද, බටහිරද කිසිදු භේදකින් තොරව
வடக்கு, தெற்கு, மேற்கு, எந்த ஒரு பேதமும் இல்லாமல் நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து
අපි හැමදෙනාම එක්ව මේ රට පරිවර්තනය කිරීම සඳහා වූ මේ ගමනට
இந்த நாட்டை மாற்றி அமைக்கும் அந்த பயணத்திற்கு
එකතු වෙමු කියලා ආරාධනා කරමින්
ஒன்று சேருவோம் என்று கோரி நின்று நான் நிறுத்துகின்றேன்.
මම නතර වෙනවා. බොහොම ස්තුතියි.
நன்றி.
නන්රි, වණක්කම්.
வணக்கம்.